அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையீர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. புலம்பல் சோதனை மேல் சோதனை, பேரானந்தம். பசுவின் மடியில் இருக்கிற நிறைந்து இருக்கு பால், கன்றுக்கு புகட்டுவதற்காக ரெடியாக இருக்கு. அது புலம்புது, கன்றுக்காக நான் நிரம்பி நிற்கிறேன். ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து என்னைய அதில் பீச்சி நிரப்புகிறாங்க. ஐயோ, கன்றுக்காக இருக்கோமே, இப்படி எடுக்காங்களே அப்படின்னு அது வருந்துது. சரி, அப்புறம் சாந்தமானா அதை கொண்டு அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணுறாங்க, கொதிக்க விடுறாங்க. வெப்பத்தை செலுத்தி கொதிக்க விடுற கொதிக்கிறேன், வெப்பம் தாழாமல் கொதிக்கிறேன், என்ன துன்பம்னு கொதிக்க உடனே தலையில் தண்ணியை தெளித்து என்னைய ஆற்று அமர வைக்காங்க. சரி, அவ்வளோதான் அப்படின்னு நினச்சா சாப்பிட்ட போக மீதத்தில் புளிச்ச தயிர்னு ஒன்றை ஊற்றி என்னைய உறைய வைக்காங்க. சரி, இதுவும் சோதனை அப்படின்னு அது கட்டியாக நான் தயிராக இருக்கேன், இவ்வளோதான் நமக்கு சோதனை அப்படின்னு. அப்புறம் என்னன்னா ஒரு பெரிய மத்தை வச்சுக்கிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமுமா என்னைய கடைஞ்சி கடைஞ்சி என்னைய துன்பப்படுத்துகிறாங்க. அந்த துன்பத்தில் நான் அப்படியே வெண்ணையாக ஊ ஒதுங்குறேன். சரி, அவ்வளவுதான் அப்படின்னா அந்த அதை அப்படியே கைட்டை எடுத்து உருண்டையாக ஆக்கி வச்சுக்கிறாங்க, வெண்ணெய்ன்னு சொல்லிட்டு வச்சுக்கிறாங்க. சரி, இவ்வளவுதான் நமக்கு இனிமேல் பாரம் கிடையாது அப்படின்னு நினச்சா உடனே இரும்பு சட்டியில் போட்டு அப்புறமும் என்னைய வெப்பத்தை செலுத்தி என்னைய உருக வச்சு துன்பமே இதாக கொடுக்கு. அப்புறம் இதான் அவ்வளோதான், இனிமேல் நமக்கு துன்பம் இல்லை அப்படின்னு நினச்சா ஒரு சட்டியில் என்னைய நல்லா பொன்னிறமாக வச்சு இருக்காங்க. என்ன செய்ய போகிறாங்களோ ஏது செய்ய போகிறாங்களோ இன்னும் என்ன துன்பம் வருமோ எல்லாம் யோசித்து இருக்கும் பொழுது ஐயப்ப சாமிக்கு திருமுடியில் இருந்து திருவடி வரைக்கும் என்னைய எடுத்து வச்சாங்க. அப்பி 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 வச்சாங்க. அப்போது அந்த சோதனை மேல் சோதனை எல்லாம் கடந்து பேரானந்தம், நான் பிறவி பயனை அடைஞ்சேன், பேரானந்தத்தை தொட்டுட்டேன் அப்படின்னு அந்த பாலானது தன்னுடைய இதை சொல்லுச்சு. அதான் சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அப்போது சோதனை வரும், வரத்தான் செய்யும். அதை தாங்கக்கூடிய சக்தியை தான் இறைவன்கிட்ட கேட்டு இறைவன்கிட்ட நம்மளை ஒப்படைச்சிட்டு உன் பாடு நீ என்ன செய்கிறியோ செய் அப்படின்னு அமைதி கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நன்றி நேயர்களே.